Sympathy வேற, Empathy வேற. சிம்பத்திங்கிறது வந்து வெறும் இறக்கப்பட்டுட்டு விட்டுறது. எம்பத்திங்கிறது வந்து அவங்க உணர்வோட சேர்ந்து உணர்றது, அவங்க இடத்த முழுமையாக உணர்றது. ஒரு பேங்க்ல வந்து உங்களோட பேங்க்ல உங்கள் அக்கௌண்ட்ல வந்து ஒரு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா இருக்குது அப்படின்னா, அது யாரோ தெரியாதவங்க வந்து ஒரு ஒரு பத்து ரூபாய் அதை வந்து பிடுங்கிடுறாங்க. நீங்கள் வந்து பத்து ரூபா திரும்பி வந்து அவங்ககிட்ட இருந்து நீங்கள் எடுக்கவே முடியல. அவங்களுக்கு வந்து மனசு மனசு மனக்கசப்பை ஏற்படுத்துது, நெகட்டிவிட்டியாக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியலன்ட்டு அந்த பத்து ரூபாய் எடுத்ததுனால உங்களோட எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவாயை நீங்கள் தூக்கி வீசிடுவீங்களா? உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அந்த காசை தூக்கி வீசிட மாட்டோம் இல்லையா? ஒரு நாளைக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு நொடிகள் இருக்குது, செகண்ட்ஸ் இருக்குது. ஒருத்தங்க ஏதோ ஒரு வீண் சொல் பேசிட்டாங்க, ஒரு பழி சொல் பேசிட்டாங்க, உங்கள் மூட கலைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த பத்து செகண்டுக்காக வந்து நம்ம ஒரு முழு நாள் நம்ம வந்து வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இல்லாட்டி அதுலேயே நெகட்டிவிட்டாக இருக்க போகிறது கிடையாது. அதே தான் ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு காலையில் நம்ம ஆரம்பிக்கிற ஒரு நல்ல விஷயம், அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ப்ரேயராக இருக்கலாம், ஒரு ஒரு மெடிடேஷனாக இருக்கலாம். இல்லாட்டி பெட்ஷீட்டை வந்து பெட்டை சுத்தம் பண்ணி பெட்ஷீட்டை வந்து அழகாக மடித்து வச்சுட்டு வர விஷயமா இருக்கலாம். ஒரு காலையில் ஒரு இப்போ தான் நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அப்பா அப்போ இருந்தே ஒரு நாலு மணிக்கு எழுந்துச்சு, அதுக்கப்புறம் யோகா பண்ணி, அதுக்கப்புறம் வாக்கிங் பண்ணி வாழ்க்கையை வந்து அப்படி தான் நடத்திட்டு இருக்காங்க. லேட்டாக தானே புரிதல் எல்லாமே வரும். அந்த மாதிரி இப்போ தான் நான் லேட்டாக வந்து சீக்கிரமாக எழுந்திருக்க ஆரம்பிச்சிருக்கேன். அது அப்படியே நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றி விடுது. நம்மளோட முழு நாள் நம்மளோட செயல் எல்லாமே வந்து அப்படியே மாறிட்டே இருக்குது. ஸோ அந்த பழக்கங்கள் வந்து நிச்சயமாக நிச்சயமாக வந்து அது உதவுது. அது நைட்டு சீக்கிரமாக தூங்கலாம் அப்படின்னு தோணுது. நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் மாறுது, நம்மளோட எண்ணங்கள் மாறுது. ஸோ நெகட்டிவிட்டியெல்லாம் தள்ளி வச்சிருங்க. இது வந்து ஒரு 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 ப்ரைமல் கேரக்டர்ஸ், மற்றவங்கள பற்றி பழி சொல்கிறது, நெகட்டிவாக பேசுறது, ஒருத்தவங்களை வந்து கீழே தள்ளுறது, ஒருத்தவங்களை வந்து ஆல்ஃபா மேலாக வந்து எப்பவுமே வந்து ஒருத்தவங்களை வந்து தவறுதலாக பேசிகிட்டு இருக்கிறது, நெகட்டிவிட்டி தவிர்க்கவே முடியாது. அது ப்ரைமல் கேரக்டர். பட் எப்படி மனிதன் உயருது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி வந்து அந்த எம்பத்தி, இன்னொருத்தவங்களோட உணர்வோடு சேர்ந்து இருக்கும்போது, ஒரு லார்ஜ் ஹார்ட்டடாக இருக்கும்போது வந்து அந்த சூழலே வந்து ரொம்ப அழகாக மாறும். அது வந்து எல்லா மாணவர்கள்கிட்டையும் நான் பார்க்குறேன். ஐயாயிரத்தி இரநூறு மாணவர்கள் இப்போ அகரம்ல இருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல வந்து அந்த மாற்றத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து நிச்சயமாக சொல்ல முடியும், நிச்சயமாக உணர முடியும். அகரமை இவ்வளோ அழகாக நடத்திட்டு போயிட்டுருக்கிற தன்னார்வலர்கள், அகரம்னாலே வந்து வாலண்டியர்ஸ் தான். அந்த வாலண்டியர்ஸ் இல்லாமல் நான் வந்து இவ்வளோ வருஷம் கடந்து வந்திருக்கவே முடியாது. அந்த வாலண்டியர்ஸ்க்கும் எல்லா நன்கொடை கொடுத்த எல்லா அமைப்புகளுக்கும் நிறுவனங்களுக்கும், அதே மாதிரி எங்களுக்கு வழி நடத்திட்டு இருக்கிற அரசு பள்ளி அஹ், தலைமை ஆசிரியர்கள், அவங்க கொடுக்குற லெட்டர்ஸ் தான், அவங்க கொடுக்குற ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸ் வச்சு தான் எங்களுக்கு அந்த மாணவர்களோட அடையாளமே தெரியுது. அவங்களுக்கு, அஹ், கல்லூரிகளுக்கு, அஹ், நிறைய கல்லூரிகள் வந்து எங்களுக்கு இலவசமான அந்த உங்கள் சீட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கும் டெஃபினட்டாக வந்து அரசுக்கும் நான் எல்லா நன்றிகளும் நான் சொல்லிக்கிறேன். அகரம்ங்கிறது வந்து எங்களோடது கிடையாது, இது உங்களோடது, இது நம்மளோடது. அஹ், அகரம் கூட எப்பவுமே இருப்போம். அப்பாவோட அஹ், sivakumar எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுக்கு வந்துட்டு இந்த நாளை ரொம்ப அழகான நாளாக்குன உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாணவர்களுக்கு என்ன வழிகாட்டுதல் வேணும்னாலும், இப்போ வந்துட்டு இருக்கிற பன்னெண்டாவது முடிச்சிருக்கிற மாணவர்கள் என்ன வழிகாட்டுதல் வேணும்னாலும் அஹ், அது நிச்சயமாக அகரம்ல என்றைக்குமே அந்த கதவு திறக்கப்பட்டிருக்கு. என்றைக்குமே நீங்கள் வரலாம். அகைன் இந்த நாளை இனிய நாளாக்குன அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.